வணக்கம் ஜோதிட நண்பர்களே, உங்களிடம் பேசிக் கொண்டிருப்பது Jothida Mitran சங்கர நாராயணன். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, பயம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். இளம் கன்று பயம் அறியாது அப்படின்னு ஒரு சொல் நம்ம ஊர்ல இருக்கு. குழந்தையா இருக்கும்போது பிறந்த உடனே பாத்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு பயம்னா எதுவுமே இருக்காது, சந்தோஷமா இருந்துட்டு இருக்கும். ஆனா அவங்க வளர்ந்து வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு சில மனிதர்களுக்கு பய உணர்வு வந்துடுறது. இந்த பயத்திற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பொதுவா ஒரு ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா, ஒரு ஜாதகர் பயப்படாம இருக்கணும்னா லக்னாதிபதி, அதுதான் ஜாதக ஜாதகரை குறிக்கிறது. இந்த லக்னாதிபதி வலு இழக்காமலும், அதே மாதிரி மூன்றாம் பாவாதிபதி, அவர் தான் வந்து தைரியஸ்தானாதிபதினு சொல்லுவோம் நம்ம. அந்த மூன்றாம் பாவாதிபதியும் வலு இழக்காமலும், அதே மாதிரி தைரியத்துக்கு காரகரான செவ்வாய் இவரும் வலு குன்றாமலும், மேலும் சந்திரன், ஏன்னா சந்திரன் தான் மனசுக்கு காரகர் இல்லையா, அந்த சந்திரன் அவரும் வலு குன்றாமல் இருக்க வேண்டும் ஒரு ஜாதகத்துல. இப்ப பயம் வரணும்னா ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி, மூணாம் பாவாதிபதி, காரகரான செவ்வாய் மற்றும் சந்திரன், இவங்க நாலு பேரும் வலு குன்றி தங்களுக்குள் ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு கொண்டு ஜாதகத்தில் அமர்ந்து, அதுவும் ஒரு மறைவு ஸ்தானத்துல போய் அமர்ந்து மற்றும் இயற்கை பாவிகளால் பார்க்கப்படும் பொழுது இன்னும் வலு குன்றி விடுவார்கள். இப்படிப்பட்ட ஜாதகத்துல உள்ள அமைப்பு பெற்ற ஜாதகர்கள் கண்டிப்பாக பய உணர்வு இருக்கும். இந்த பய உணர்வை போக்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சந்திரனை நம்ம வலுப்படுத்தணும். அதாவது நம்ம அவங்களுக்கு பேசி புரிய வைக்கணும். மனதில் உள்ள பயத்தை போக்குவதற்கு நாம் பேசி அவரது மனதில் பதிய வைக்க வேண்டும். இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி பதிய வைக்க வேண்டும். அதே மாதிரி செவ்வாய்க்கு உண்டான கடவுளான முருகப்பெருமான் அவருடைய வழிபாடு, அதுவும் காலப்போக்கில் இந்த ஜாதகருக்கு உண்டான அந்த பய உணர்வை போக்கும். இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. என்னை பின்தொடர்ந்து வருவதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.